அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாய் நீதிமான்களாய் இருக்கிறோம். நீதிமான்களான நமக்கு பெரிய ஸ்லாக்கியங்கள் உண்டு, பெரிய பெரிய பாக்கியங்கள் உண்டு. நீங்களும் நானும் நீதிமான்கள். ஒருபோதும் உங்களை பாவிகள் என்று எண்ணாதீர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இரத்தம் சிந்தி உங்களை ஒப்புரவாக்கி நீதிமான்களாய் வைத்திருக்கிறார். இயேசு செய்த கிரியைகளின் நிமித்தமாய் இன்றைக்கு நீங்களும் நானும் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆமென். இந்த நீதிமானுக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை நான் இன்று படிக்கிறேன். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலு பாருங்க. துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு நேரிடும். அவன் பயப்படுறான், அது அப்படியே அவனுக்கு நடந்துருமா? ஆனா நீதிமான் அவன் விரும்புறான், அவனுக்கு அப்படியே கொடுத்துருவாராம். ஆமென். நீங்க நான் சொல்றேன், நீங்க விரும்புகிறது என்ன? நீங்க விரும்புகிற காரியங்கள் என்ன? தேவன் அதை உங்களுக்கு கொடுக்க வல்லவர். ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்குமே, நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வாகனம் இருந்தா நல்லா இருக்குமே, நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பையன் அமையணுமே, நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். ஆண்டவரே, இந்த கோர்ட் கேஸ்ல எங்களுக்கு ஜெயம் கிடைக்கணுமே, நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். நீங்கள் நீதிமான்கள் என்கிற அறிவில், அந்த வெளிப்பாட்டில் நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் விரும்புகிற காரியத்தை கொடுப்பது தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. அவர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாயிருக்கிறீர்கள். நீங்கள் துன்மார்க்கர்கள் அல்ல. நீங்கள் பயப்படும் காரியங்கள் உங்களுக்கு நேரிட போவதே கிடையாது. எனவே நீங்கள் பயப்பட அவசியமே இல்லை. நீங்கள் நீதிமான்கள். நீங்கள் நல்ல விருப்பங்களை விரும்பும்படி கர்த்தர் விரும்புகிறார். நல்ல காரியங்களை டிசைர் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை, நான் கடனில் இருக்கக்கூடாது. நான் உம்முடைய பிள்ளை, நான் வியாதியில் இருக்கக்கூடாது. நான் விரும்புகிறேன், நான் ஆரோக்கியமாய் வாழ்வேன் என்று நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும். ஆமென். நான் விரும்புகிறேன், நான் தேவனுக்காய் வைராக்கியமாய் நிற்பேன் என்று கர்த்தர் அதை உங்களுக்கு கொடுப்பார். அந்த தாகத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவரே, நான் விரும்புகிறேன், நான் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக சாட்சியுள்ள ஜீவியம் வாழுவேன். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள். எதையெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விருப்பத்தின்படி நான் உனக்கு செய்வேன். உன் நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. நீ விரும்புகிறதை உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் விருப்பத்தையும் வாஞ்சையும் நிறைவேற்றுகிற நல்ல தேவன். அவர் சொல்லுகிறார், நீ நீதிமான், நீ விரும்புகிற காரியம் உனக்கு கொடுக்கப்படும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.